வணக்கம். Karur வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியானார்கள். Tamil Naadu டில் உள்ள அனைத்து கட்சிகளுமே அதை வைத்துக் கொண்டுதான் இப்போது சிலம்பாட்ட அரசியல் செய்கின்றன. உயர் நீதிமன்றம் தமிழக வெற்றி கழகத்திற்கு பல குட்டுக்களை வைத்துள்ளது. அதன் பின் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay மீது வழக்கு பதிவு செய்ய திமுக அரசு தயாராகி வருவதாக தெரிய வருகின்றது. Karur உயிரிழப்புகள் சம்பவத்தில் தங்கள் பக்கம் சில குறைபாடுகள் இருப்பதை உணர்ந்த திமுக அரசு தொடக்கத்தில் யார் மீதும் பழி போடாமல் கடந்து செல்லவே விரும்பியது. ஆனால் திமுக மீது வீசப்படும் குற்றச்சாட்டுகளின் வீச்சு அதிகமாகியுள்ளதால் இப்போது பாஜகவால் Vijay இயக்கப்படுகிறார் என்ற கருத்தோடு எதிர்ப்பு அரசியலை தொடங்கியுள்ளது. அதே நேரத்தில் உயர்நீதிமன்றம் அரசிடமும் பல கேள்விகளை எழுப்பியதால் இனியும் சும்மா இருக்க முடியாது என்பதால் திமுக அரசு நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாக கூறுகிறார்கள். அந்த கட்சிக்குள் முன்பு தமக்கிடையே வேறு விஷயங்களில் மோதிக்கொள்வார்கள். ஆனால் இப்போது அவர்கள் அனைவரது போக்கஸும் Karur சம்பவத்தில் தான். இதில் குரல் காட்டாமல் இருப்பது Karur சம்பவத்தில் நேரடியாக தொடர்புபட்ட Vijay கட்சிதான். சனிக்கிழமை நடந்த சம்பவத்திற்கு செவ்வாய்க்கிழமை விஜயிடமிருந்து ஒரு 4.5 நிமிட காணொலி வந்தது. அதற்கு முன் அனைத்து கட்சியினரும் ஸ்பாட்டுக்கு போய்விட்டார்கள், அறிக்கை கொடுத்து விட்டார்கள். முதல் கட்ட தலைமையின் விசில், இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களின் கருத்துக்கள் என அனல் பறக்கின்றது. Vijay தரப்பில் தெரிவது ஆழ்ந்த மௌனம்தான். காரணம், அங்கு இரண்டாம் மூன்றாம் கட்டங்கள் காலியாக உள்ளது என்கின்றார்கள். இது விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய இறங்கு முகம்தான். Vijay இறந்தவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக அறிவித்திருக்கிறார். சரி, அதை அவர் நேரில் போய் கொடுப்பாரா? அல்லது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜயுடன் தொடர்பு படுத்த Karur இல் அவரது கட்சிக்கு அடிப்படை கட்டமைப்பு உள்ளதா? அல்லது சென்னையிலிருந்து தான் யாராவது போக வேண்டுமா? சென்னையிலிருந்து போகக்கூடியவர்கள் தலைமறைவாகி உள்ளார்கள். அவர்கள் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு விட்டது. கூட்டத்திற்கு போய் சேர்வதற்கு Vijay ஏற்படுத்திய சுமார் 7 மணி நேர தாமதத்தினால் தான் விபரீதம் நடந்தது என்பது உண்மை. ஆயிரக்கணக்கானவர்களை ஒரு சிறிய பகுதியில் Karur இன் கடுமையான வெயிலில் தண்ணீர் மற்றும் உணவு கழிப்பிட வசதியின்றி நிறுத்தி வைத்த பின்னர் ஒரு தலைவர் தனது வாகனத்திற்குள் லைட்டை ஏற்றுவதும் அணைப்பதுமாக ஜாலம் காட்டி ஆரவாரம் பெற்று ஊர்வலம் வந்தால் அது கொஞ்சம் டூ மச் இல்லையா? அடுத்த தடவை விஜயின் கூட்டத்திற்கு சொல்லப்பட்ட நேரத்திலிருந்து 15 நிமிடங்கள் தாமதமாக போனாலே அதை ஊடகங்கள் எழுத தொடங்கும். Karur சம்பவத்தை பாஜகவும் அதிமுகவும் மட்டுமே தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டன என்றில்லை, திமுக கூட தமக்கு சாதகமாக பயன்படுத்தி உள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இந்த சம்பவத்தை விசாரிக்க எம்பிக்கள் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு டெல்லியிலிருந்து சென்று Karur இல் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை சந்தித்து விசாரணைகளை நடத்தி ஆறுதல் கூறினார்கள். எந்த Karur க்கு? சென்னையிலிருந்து Vijay போக முடியாத Karur க்கு. அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள Vijay கட்சியின் ஒற்றை தலைவரும் போய் ஆறுதல் கூற முடியாத Karur க்கு. அவர்கள் அங்கு போக இது என்ன அவுட்டோர் ஷூட்டிங்கா? பிரேக் விடுவார்களா? ஏசி கரவன் இருக்கிறதா?
பாடிகார்டுகளால் சமாளிக்க முடியுமா, இல்லை நாம சட்னியா? இதையெல்லாம் பார்த்த பின்னரே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக முடியும். Karur துயர சம்பவத்தில் திமுக அரசை நோக்கி Tamilaga Vettri Kazhagam பாஜக அதிமுக கை நீட்டும் நிலையில் பாஜகவோடு Vijay கூட்டு சேர்க்கிறார் என்ற கோணத்தில் முதல்வர் ஸ்டாலினும் விசிக தலைவர் திருமாவளவனும் Naam Tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman உம் பேச ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் நடந்த 3 நாட்களுக்கு பின்னர் காணொலி வெளியிட்ட Vijay அரசை குற்றம் சாட்டும் விதத்தில் பேசினார். அந்த கட்சியின் நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா நேபாள புரட்சி, இலங்கை புரட்சி என்றெல்லாம் தொண்டர்களை உசுப்பேற்றி பதவி வெளியிட்டு உடனடியாக நீக்கினார். அதே போல இந்த சம்பவத்திற்கு காவல்துறையே பொறுப்பு, Senthil Balaji ஏதோ செய்துவிட்டார், திமுக அரசு சதி செய்துவிட்டது என்கின்ற ரீதியில் தவெகவினர் பேச ஆரம்பித்தனர். சமூக வலைதளங்களில் விதம் விதமாக பேசிக் கொண்டிருந்தாலும் தவெகவின் தலைவர் விஜயோ, இரண்டாம் கட்ட தலைவர்களோ, ஏன் அந்த கட்சியின் மாவட்ட தலைவர்களோ கூட இன்னமும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லை. சம்பவம் நடந்து ஒரு வாரமாகியும் Thaveka சார்பில் அறிவிக்கப்பட்ட நிதி உதவி கூட இன்னமும் பாதிக்கப்பட்டோரிடம் வழங்கப்படவில்லை. Thaveka என்று இல்லை, அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தில் திமுக அரசையும் காவல்துறையையும் குற்றம் சாட்டினார்கள். இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று பாஜக தங்கள் எம்பிக்கள் குழு ஒன்றை உடனேயே விசாரணைக்கு அனுப்பியது. அடுத்ததாக தற்போது பாஜக எம்பிக்கள் குழு இந்த சம்பவத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று தமிழக முதல்வரிடம் அறிக்கை கேட்டு கடிதமும் எழுதியுள்ளது. தமிழக அரசு சார்பில் முதலில் Karur இல் காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அடுத்ததாக முதல்வர் ஒரு காணொலி வெளியிட்டார். பின்னர் உள்துறை செயலாளர் அமுதா IAS விரிவான விளக்கம் அளித்தார். தமிழக வெற்றி கழகத்தினர் குற்றம் சாட்டும் செந்தில் பாலாஜியும் மணிக்கணக்கில் விரிவான பதிலை சொன்னார். ஆனால் தமிழக வெற்றி கழக தரப்பில் ஒருவர் கூட இன்னமும் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. தங்கள் குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களையும் வெளியிடவில்லை. ஏன் இதுவரை ஒருவரும் தொலைக்காட்சி விவாதங்களில் கூட பங்கெடுக்கவில்லை. முதல்வர் ஸ்டாலின் தனது குற்றச்சாட்டில் தமிழகத்தில் 3 முறை மிகப்பெரிய பேரிடர் தாங்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் தமிழகத்துக்கு உடனே வராத நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் Karur க்கு மட்டும் உடனே வருகின்றார். மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துகள், கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக Karur க்கு மட்டும் உடனே அனுப்புகிறார்கள். இது Tamil Naadu டின் மீதுள்ள அக்கறை அல்ல. அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது. எனவே இதில் ஏதேனும் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா? இதை வைத்து யாரையாவது மிரட்டலாமா, உருட்டலாமா என பார்க்கின்றார்கள். யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கும் ஒட்டுண்ணியாக பாஜக உள்ளது என்று சொல்லியுள்ளார். கடந்த சில நாட்களாகவே விஜயின் தற்போதைய செயற்பாடுகளுக்கு பின்னால் பாஜக இருப்பதாக திருமாவளவன் குற்றம் சாட்டி வருகின்றார். இந்த நிலையில் Seeman உம் விஜயை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்துள்ளார். அவர் Karur மாவட்ட கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் Vijay வருகையால் ஏற்பட்டதுதான். ஆனால் Vijay எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக Karur சம்பவத்திற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பாஜக சொல்கிறது என்று கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு கோணத்தில் காயை நகர்த்துகின்றது. அதிமுகவும் பாஜகவும் இந்த விவகாரத்தில் தங்கள் எதிரியான திமுகவை மொத்தமாகவே டேமேஜ் செய்வது முதல் இலக்காக இருந்தாலும் திமுக இப்படித்தான் செய்யும். அந்த கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற எங்களோட கூட்டணிக்கு வாருங்கள் என்று டிமாண்டோடு விஜயை பாதுகாத்து சில அழுத்தங்களோடு கூட்டு சேர்க்கும் வேலையில் இறங்கியுள்ளனர். ஆரம்பத்தில் Karur விஷயத்தில் கருத்து தெரிவிக்காமல் இருந்த Seeman Vijay வெளியிட்ட காணொலிக்கு பின்னர் கொந்தளித்து பேச ஆரம்பித்துள்ளார். அந்த காணொலியில் Vijay ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை என்று சொல்லி பாஜக அவரோடு கூட்டணி வைக்க முயல்வதாகவும் குற்றம் சாட்டுகின்றார். ஒரு பக்கம் Vijay வைக்கும் குற்றச்சாட்டுகள் தங்களுக்கு சேதாரத்தை உருவாக்கும் என திமுக உணர்ந்தாலும் அவர்களால் இப்போது Tamilaga Vettri Kazhagam மீது நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் உள்ளன. ஏற்கனவே நிலைமை கைமீறி போயுள்ளதால் Vijay அல்லது அந்த கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் தேவையின்றி அந்த கட்சியை வளர்த்து விட்டது போலாகிவிடும். எனவே பொறுத்திருந்து எதையும் செய்வோம் என்று காத்திருக்கிறது திமுக. தற்போது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமாரின் முன்ஜாமீன் மனுக்களை உயர்நீதிமன்றம் நிராகரித்து விட்டதால் காட்சிகள் மாறக்கூடும். அதே வழியில் உயர்நீதிமன்றம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பல குட்டுக்களை வைத்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயலை நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்கின்றது. என்ன மாதிரியான கட்சி இது? Karur துயரத்திற்கு Tamilaga Vettri Kazhagam வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. இது அந்த கட்சி தலைவரின் மனநிலையை காட்டுகின்றது. அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச சமூக பொறுப்பை கூட Tamilaga Vettri Kazhagam பின்பற்றவில்லை. தமிழக வெற்றிக் கழக தலைவருக்கு தலைமைத்துவ பண்பு இல்லை என்பதையே இந்த நிகழ்வு காட்டுகின்றது. கரூரில் நடைபெற்ற இந்த நிகழ்வு மனிதனால் நிகழ்த்தப்பட்ட பேரழிவு. சம்பவம் நடந்தவுடன் கட்சி தொண்டர்களை விட்டுவிட்டு தலைவரும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் மறைந்து விட்டனர். சம்பவம் நடைபெற்றதும் மத்திய கட்சியினர் உதவிக்கு விரைந்த போது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன்? நீதிபதி செந்தில்குமார் மேலும் கூறிய போது இந்த வழக்கில் 2 பேர் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேறு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அனைத்தையும் தமிழக அரசு அனுமதித்திருப்பது அதிருப்தி அளிக்கின்றது. Vijay பயணம் செய்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக காணொலிகள் வெளியாகி உள்ளன. அந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? வழக்கு பதிவு செய்வதற்கு என்ன தடை? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களோ? பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் காவல்துறை மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்? வழக்கு பதிவு செய்து விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? இந்த விஷயத்தில் நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்காது என்றார். இதனால் வரும் சட்டசபை தேர்தலில் கூட்டணி கணக்குகள் மாறக்கூடும் என பேச்சு எழுந்துள்ளது. திமுக Thaveka இடையேதான் போட்டி என்று இதுவரை Vijay பிரச்சாரம் செய்து வந்தார். ஆனால் Karur துயர சம்பவத்தால் ஏற்பட்ட நெருக்கடியால் அவர் கூட்டணி வைக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவரை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர அமித்ஷா தீவிர முயற்சி எடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதை உறுதிப்படுத்துவது போல ராமநாதபுரத்தில் நேற்று நடந்த அரசு விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தில் இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போதெல்லாம் உடனே வராத நிதியை முறையாக தமிழகத்திற்கு தராத மத்திய நிதியமைச்சர் கரூருக்கு மட்டும் உடனே வருகின்றார். மணிப்பூர் கலவரம், குஜராத் பால விபத்து, கும்பமேளா நெரிசல் உயிரிழப்பின் போது விசாரணை குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புகின்றது. Karur துயர சம்பவத்தில் ஏதேனும் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா? இதை வைத்து யாரையாவது மிரட்டலாமா, உருட்டலாமா என பாஜக பார்க்கிறது என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். Karur துயரத்தை முன்வைத்து தமிழகத்தில் 4 முனைகளிலும் ஆளுக்கு ஒரு திசையில் அரசியல் செய்ய ஆரம்பித்துள்ளனர். எல்லாவற்றையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை அரசியலில் கட்சிகள் உணர வேண்டும்.